ஓ!
நீங்க நிறைய கேரளத்துல பாத்தீங்கன்னா இதை வச்சுதான் அவங்க பாட்டு பாடி பண்றது. சலங்கை சத்தம் கேட்கும் இல்லையா?
ஓகே.
ஏதாவது பக்கத்துல வந்து நிக்கிற மாதிரி தெரியும்.
ஐயோ!
நீங்களும் இந்த தெய்வத்தோட பக்தியை உணரணும் இல்லையா?
உணரணும் தான். அதுக்கு சாத்தான் வந்து பக்கத்துல நிப்பாரு, கண்ண மூடுங்கன்னா நான் எப்படி தைரியமா கண்ண மூடுவேன்?
அவர் உங்கள்கிட்ட கம்மலை கலத்திட்டு போக மாட்டாரு.
ஓ!
என்னங்க, நீங்க அவரோட சரக்கு எடுத்தோ இல்ல அவரோட சைடு எடுத்து நீங்க சாப்பிட போறது இல்ல.
போட்டோவையும் சேர்த்து நெருப்புல போடுவீங்களா? அதை என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா
அடுத்து என்ன பண்ண போறீங்க? போட்டோ அது மேல இருக்கு. அடுத்து என்ன பண்ண போறீங்க அத வச்சு?
இதை எடுத்து கொண்டு போய் ஓடுற நதியில கொண்டு போய் விட வேண்டியிருக்கு.
வணக்கம் சாமி.
வணக்கம்.
இங்க நல்ல பூஜை செட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. யாகம் வேற வளர்த்துருக்கீங்க. என்ன காரணத்துக்காக இந்த யாகம், இந்த பூஜை?
வசிய பூஜை, பிரிவு பூஜை, சத்ரு சத்கார பூஜை, இது அனைத்து இப்போ பண்ண போறேன். இந்த பூஜைகள் செய்யும்போது நம்மளோட காரியங்கள், நம்ம பிரச்சனைகள் சரியாகும். இப்போ நம்மளுக்கு வந்து வேலைகள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, வெளியில இருந்து வந்தவங்க எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லியிருப்பாங்க.
சரி.
அவங்களோட அனைத்து பிரச்சனையும் நம்ம சரி பண்றதுக்காண்டி இந்த பூஜைகளை உட்காந்துருக்கோம். ராத்திரி மட்டும் தான் அந்த பூஜைகள் அதிகம்.
பொம்மைகள் எல்லாம் போட்டோ வச்சு அது மேல பூ வச்சிருக்கிறீங்க. இந்த பக்கம் பார்த்தா ஆண்களோட போட்டோ மாதிரி இருக்கு. அந்த சைடு ஏதோ பெண்கள் போட்டோ இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. ஏன் அது மேல அந்த போட்டோ வச்சிருக்கீங்க?
யாருக்காக அந்த பூஜை பண்றோமோ அவங்க போட்டோ வச்சுதானே ஆகணும்
போட்டோவையும் சேர்த்து நெருப்புல போடுவீங்களா? அதை என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக.
அடுத்து அடுத்து என்ன பண்ண போறீங்க? போட்டோ அது மேல இருக்கு. அடுத்து என்ன பண்ண போறீங்க அதை வச்சு?
ஃபர்ஸ்ட் வசிய பூஜை, கணவன் மனைவி, குட்டி சாத்தன், பரக்குட்டி.
ஓகே. ஆ.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வசிய வேலைகள் செய்வார்.
சரி.
அவரோட ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சு நம்ம கம்ப்ளைண்ட் எல்லாம் கரெக்டாக அவர்கிட்ட சொல்லி பூஜைகள் வந்து புனஸ்காரம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை அவர் தீர்த்து கொடுப்பார். அதனால யாருக்காக செய்யறோமோ அவங்களோட ஃபோட்டோ வச்சே ஆகணும்.
அங்க பக்கத்துல ஒரு மண்பானை மாதிரி அதுக்குள்ள ஏதோ மரக்கட்டையில ஒரு அதே மாதிரி சின்ன சைஸ்ல ஒரு பொம்மை போல இருக்கே, அது என்ன காரணத்துக்காக வச்சிருக்கீங்க? நாலு பக்கமும் வச்சிருக்கீங்க, அது எல்லா பக்கமும் இருக்கு.
சாத்தன்மார்கள் சாத்தன்மார்கள் எல்லாமே மலங்குட்டி சாத்தான், கருங்குட்டி சாத்தான், பரக்குட்டி, பூக்குட்டி, பொடிக்குட்டி, அதுக்கு கீழே இருக்கிற சாத்தன்மார்கள் இவங்க எல்லாம். நம்ம கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா இவங்க ஏழு, அவங்க ரெண்டு, ஒன்பது பேர் சாத்தன்மார்கள். விஷ்ணுமாயா சாத்தன்மார்களுக்கு தளபதி அவர் தானே, மெயின் அவர் தான்.
ம். ஓகே.
அவருக்கு கீழே இருக்கிறது தான் இவங்க எல்லாம் படை தளபதிகள் தான் இவங்க எல்லாருமே. குட்டி சாத்தான் பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூறு குட்டி சாத்தன்மார்கள் இருக்காங்க. இந்த சாத்தன்மார்கள் நமக்கு முக்கியமான என்னோட குரு எனக்கு கொடுத்தது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற அனைத்து சாத்தன்மார்களும் நான் தானே பண்ணணும். இப்ப எனக்கு அடுத்து என்னோட பையன் வருவான்.
இப்போ வந்து அது ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து பரக்குட்டி சாத்தான் சொன்னீங்களா? அது வந்து கணவன் மனைவியோட வசிய வேலைகளை செய்யும்.
சரி,
இங்க ஒரு சாத்தான் இருக்கு, இதுக்கு பேர் என்ன? இவர் என்ன வேலைகளை பண்ணுவாரு?
அவர் வந்து பூத்தலை குட்டி. அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு காவல். அவருக்கு இன்னைக்கு வேலை இல்லை. இன்னைக்கு வேலை செய்யறவங்க அவங்க இவங்க மட்டும்தான்.
இவங்க யார் அப்போ?
ஒடிக்குட்டி சாத்தான், ஒடி ஆ ஒன்று சொல்றேன் இல்லையா, ஒடிக்குட்டி சாத்தான்.
பொடி குட்டி சாத்தான். ஒடி ஒடி குட்டி சாத்தான். சரி. ஆஹ் இவங்க என்ன வேலைகளை பண்ணுவாங்க?
அவர் வந்து பிரிவு வேலை பண்ணியிருக்கிறார்.
பிரிவு வேலை.
ஒரு கள்ளக்காதல் சொன்னா இல்லைங்களா, அந்த கள்ளக்காதல் பிரச்சனையை அவர் சரி பண்ணி கொடுப்பார்.
அவங்க ஆமா ஆமா. இல்ல அவங்க வந்து சேர்க்கிறவங்க, இவங்க வந்து பிரிக்கிறவங்க.
பிரிக்கிறோம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட். அதாவது கண் டாக்டர், எலும்பு டாக்டர், ஸ்கின் டாக்டர், அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பண்ணுவாங்க.
இங்க சரக்கு பாட்டில் எல்லாம் குவார்டர் பாட்டில் எல்லாமே சுத்தி இருக்கே, இது குட்டிச்சாத்தானுங்க அதையுமே எடுத்துப்பாங்க.
குட்டிச்சாத்தானோட சாப்பாடே சரக்கு தான்.
மத்தபடி ஆஹ் குடும்பத்துல ஒரு பண கஷ்டம், நோய்வாய்ப்பட்டு அப்படி ஒரு கஷ்டம், இப்படிப்பட்ட வர்றவங்களுக்கும் இந்த குட்டிச்சாத்தான்களை வச்சு அதுக்குதான் இவரோ?
பாதுகாவலுக்கு தான் அவர் தலைக்குட்டி பாதுகாப்பு.
ஆஹ்
பண விஷயம் வேணும்னா ஐயா விஷ்ணுமாயா.
ஓகே.
அவருக்கு பாத்தீங்கன்னா
ஓ
இதோட ஒரிஜினல் விஷயமே என்னன்னு பாத்தீங்கன்னா,
ஓ
நீங்க நிறைய கேரளத்துல பாத்தீங்கன்னா இதை வச்சுதான் அவங்க பாட்டு பாடி பண்றது. ஆனா நம்ம அந்த இது பண்றது இல்ல.
ஓ சரி.
உங்களுக்காண்டி சொல்லி காட்டினேன்.
இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க?
முதல்ல வசிய வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் பிரிவு வேலை செஞ்சு முடிச்சிருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி பிரச்சனையை சொன்னேன் இல்லைங்களா, சத்ரு சம்ஹார பூஜைன்னு, அதை பண்ணி முடிச்சிருவேன்.
ம். ம். இல்ல அதுக்கு என்ன அடுத்த ப்ராசஸ் என்ன? வேற எதுவும்?
அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னா குருதி கூட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். கேரள முறைப்படி இதுதான் அதிகமா எல்லா கோவிலையும் நடக்கும். இது என்னோட குரு கோபகுமார் பணிக்கரும் கார்த்திகேயன் பணிக்கரும் எனக்கு சொல்லி கொடுத்தது.
சாத்தானா குருதி பூஜை.
இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோட குருவோட ஆசீர்வாதம். குருவோட ஆசீர்வாதம் இல்லாம யாரும் எதுவும் பண்ண முடியாது.
இப்போ இங்க தலப்பாக கட்டியிருக்கீங்க, முகத்தை மறைச்சிருக்கீங்க, உடம்புல இதெல்லாம் போட்டிருக்கீங்க. இது இது என்ன காஸ்டியூம்? இது எதுக்காக இப்படி போட்டிருக்கீங்க?
என்னோட குரு எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தது இந்த முறை, ரெண்டாவது குரு சொல்லி கொடுத்ததுதான் இந்த முறை.
அந்த
அப்படிங்கிற ஒருத்தர் தூக்கி போட்டு ஒருத்தர் பண்ண முடியாது இல்லையா? அன்னைக்கு கட்டுனதுதான் இன்ன வரைக்கும் பூஜை நேரம் மட்டும் கட்டிக்குவேன். அப்ப இந்த பூஜை எல்லாமே பாத்தீங்கன்னா கேரள முறைப்படி செய்யணும். அப்படிங்கிற கேரள முறைப்படி வச்சோன்னா தட்டுடுக்கல். கேரளால நிறைய பாத்தீங்கன்னா பூஜை பண்ற முறைமை இந்த மாதிரி தட்டுடுக்கல் முறை தான் பண்ணியிருப்பாங்க.
உடம்புல சிவப்பு கலர்ல ஒரு வளையம் போட்டிருக்கீங்க, அதுக்கு பேர் என்ன?
புத்தரியும்
உத்தரையும். ஐயா பூஜைக்குள்ள போயிடலாமா?
கண்டிப்பா நம்ம வசிய பூஜை, பிரிவு பூஜை, சத்ரு சம்ஹார பூஜை, இந்த மூணு பூஜையும் இந்த முறைப்படி தான் நம்ம பண்றோம். முதல்ல நம்ம பண்ண போறது என்னன்னா வசிய பூஜை. சாத்தனை நம்ம கூப்பிட்டு அவர் வந்து நமக்கு ஒரு உத்தரவு கொடுப்பாரு. அந்த உத்தரவு கொடுக்குற டயத்துல நம்ம லைட் ஆஃப் பண்ணி தான் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து எல்லாத்தையும் நம்ம வெளிச்சமா காட்ட முடியாது, சில சூட்சமங்கள் இருக்கும். இப்ப நான் பூஜைக்கு நான் கிளம்பலாங்களா?
ம், தாராளமா.
குட்டி சாத்தனை பார்க்க ஆசைப்படுறீங்களா?
வருவாருன்னா காட்டுங்க, ஒன்னும் பண்ண மாட்டாருன்னா பாக்கலாம் தானே. எதுவும் பண்ண மாட்டாரு தானே?
உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாரு, என்கிட்ட தானே வர்றாரு.
அப்ப காட்டு, அப்பங்க.
அவரோட வர்ற சத்தம் வந்து உங்களுக்கு எப்படி கேட்குன்னு சொல்லுவாரு. ஒண்ணு சலங்கை சத்தம் கேட்கும், இல்லையா ஏதாவது பக்கத்துல வந்து நிக்கிற மாதிரி தெரியும்.
ஓகே. ஐயோ, என்ன லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்துல வந்து நிக்கணும்னா?
ஒன்னும் டிஸ்டர்ப்லாம் பண்ணாது. அங் அதாவது பேயா இருந்தாலும் பிசாசா இருந்தாலும் தெய்வமா இருந்தாலும் இருட்டுல தான் வந்து வேலை செய்வாங்க.
ம்.
அதனால நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ற மாதிரியே வந்து பாருங்க, ஒண்ணுமே நடக்காது, பயப்படாதீங்க.
ஐயோ இல்ல இருக்கீங்க.
நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, இத்தனை பேர் இருக்கிறாங்க.
இப்போ லைட் ஆஃப் பண்ண சொல்லிட்டு சாத்தா வந்து பக்கத்துல நிப்பாருன்னு சொன்னா
உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு பொறுப்பு நான் தானே. என்ன பிரச்சனை நான் சரி பண்ணி தரேன், பயப்படாதீங்க.
ஐயோ
விஷ பரிச்செல்லாம் இங்க இல்ல. நீங்களும் இந்த தெய்வத்தோட பக்தியை உணரணும் இல்லையா?
உணரணும் தான். அதுக்கு சாத்தா வந்து பக்கத்துல நிப்பாரு, கண்ணை மூடுங்கன்னா நான் எப்படி தைரியமா கண்ணை மூடு?
அவர் உங்கள்கிட்ட கம்மலை கலத்திட்டு போக மாட்டாரு.
ஓ.
என்னங்க, நீங்க அவரோட சரக்கு எடுத்தோ இல்ல அவரோட சைடு எடுத்து நீங்க சாப்பிட போறது இல்ல. இந்த இடத்துல தெய்வம் இருக்கா இல்ல நீங்க தெரியணும் இல்லையா? பூஜை பண்றேன், இதுல யார் உங்க பக்கத்துல இருக்கிறாங்களா, இல்ல அங்க இருக்கிறது வராரா, இல்ல வேற எதுவும் சத்தம் கேக்குதா, இல்ல நீங்க கண்ண மூடையில எரும மாடு இல்லைன்னா காளை மாடு வேற ஏதாவது காட்டு வசி அந்த மாதிரி தெரியுதான்னு பாருங்க.
ஓகே.
தெரிஞ்சா உடனே கண்ணை திறந்து என்கிட்ட சொல்லுங்க, சாத்தன் வந்துட்டாருங்க அப்படின்னு.
ஐயோ! இல்ல ஆ.
உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டாருங்க, அவரோட சாப்பாட்டுக்கு அவர் வந்துதானே ஆகணும்.
இல்ல இப்ப நீங்க சொல்லிட்டதுனால நான் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன்ல.
இப்ப நான் அவருக்கு பூஜை பண்ணல,
இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இந்த எரும மாடோ, காள மாடோன்ட்டு. நான் கண்ண மூடுனாலும் நான் எரும மாடு, காள மாடுன்னு நினைச்சிட்டு தான் கண்ண மூடுவேன். அப்ப எனக்கு அது வர்ற மாரி தானே தோணும்.
சரி அப்ப ஐஸ்கிரீம்னு நினைச்சுக்கோங்க.
ஆ.
இப்ப அதை நினைச்சுக்கோங்க, ஐஸ்கிரீமு பிரியாணி அந்த மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
எ ஓகே.
அப்ப நீங்க உங்களுக்கு அது வருமா இல்லை இது வருமா பாத்துக்கோங்களேன்.
பயமா தான் இருக்கு. லைட்டாலாம் இல்ல. பயமா தான் இருக்கு.
ஒண்ணுமே உங்களுக்கு செய்யாது, சத்தம் மட்டும் தான் கேட்கும். வந்தால் உங்களுக்கு அந்த அமானுஷ்யம் தெரியும்.
ஐயோ! அம்மா!
கண்ணை மூடி பாருங்க. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
தெரிஞ்ச உடனே என்கிட்ட கண்ணை திறந்து சொல்லுங்க. ஆனா நான் பேச மாட்டேன் பூஜை பண்ணையில. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறேன். என்ன செஞ்சுச்சுங்க?
இல்ல எனக்கு நான் பயமா இருக்குன்ட்டு அப்பவே கண்ண முழிச்சுட்டேனே.
நீங்க ஐஸ்கிரீமை நினைச்சுக்க வேண்டியதானே, பயம் வராதுல்ல?
அப்பதான் அப்படிதான் அததான் நினைச்சிருந்தேன்.
ம்.
இருந்தாலும் கண்ண மூடுனா பக்கத்துல வரும்னு சொல்லிட்டீங்கல்ல.
வசிய பூஜை இப்போ பண்ணி வச்சுங்க.
ஆ.
இந்த இப்போ நான் ஓடு சவுண்டு கொடுத்தேன் பார்த்தீங்களா?
ஆமா.
அப்போ உங்களுக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது சிம்டம்ஸு இல்லை ஏதாவது ஆட்கள் வர மாதிரி சவுண்டுகள் அந்த மாதிரி, இப்போ ஸ்பீடாக யாராவது ஓடி வந்தால் உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சுங்களா?
அந்த அந்த சவுண்டோட ஃபீல் தான் அந்த மாரி இருந்தது. யாராவது சலங்கை போட்டுட்டு நடந்து வந்தா சவுண்ட் கேட்கறது மாரி. நீங்க அத ஷேக் பண்ணும்போது தான் எனக்கு அந்த மாரி தோணுச்சு.
அவர் வந்தால் மட்டும்தான் ஷேக் பண்ணும்.
ஆ.
ஏன்னா இவ ஒரு காட்டுக்குள்ள நடந்து போறாங்கன்னா சலங்க சத்தம் கேட்டால் அங்கே இருக்கிற பூச்சிக்கெல்லாம் நவுந்து வழி விடுவோம் இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி அவர் வந்தாலே அங்கே இருக்கிற அனைத்தும் சக்திகளும் வெளியே போயிடும்.
இப்போ பூஜை அவ்வளவுதானா? இது ஓ சரி சரி.
வசிய பூஜை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. அதாவது முதல்ல வந்து எல்லா பூதகணங்களும், அதாவது சாத்தன்மார்கள் எல்லாத்துக்கும் முதல்ல ஒரு சின்ன பூஜை.
ஓ.
அந்த பூஜை முடிஞ்சோன்னா யார் வசிய வேலைக்கு இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்க இல்லையா,
ஆ.
பானங்கள் எல்லாம் ஊற்றி அவரோட சாந்திப்படுத்தி அவரை திருப்திப்படுத்தி அவரோட வேலைகள். அதாவது நாம் ஆரம்பத்துல மட்டும்தான் இந்த மந்திரங்கள் வந்து ஆயிரத்தி எட்டு, நூத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு அந்த மாதிரி உரு கொடுக்கணும்.
ஆ.
வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு உரு ஏறுனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு மந்திரங்கள் உரு ஏறிடுச்சு. இப்ப எப்படி சொல்றதுன்னா, நீங்க என்கிட்ட சரளமா பேச பழக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நீங்க கிளம்பி வாங்க, நான் இப்போ ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா?
ம். ஆ. ஆமா.
அந்த மாதிரி ஆரம்பத்துல மட்டும்தான் பழகுறதுக்கு அவங்க வந்து பிரச்சனை அதுன்னு நினைப்போம். ஆனா பழகுனதுக்கு அப்புறம் இருபத்தி ஒரு திருப்ப அவங்க மந்திரம் சொல்லி அவங்களுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணி கொடுத்தாலே போதும். அந்த பூஜை முடிஞ்சு போகல அவங்களுக்கு அந்த சத்தம் கொடுக்கணும். ஏன்னா அவங்க திரும்பி போகணும் இல்லையா? அந்த சத்தம் கேட்ட உடனே அவங்க வந்துருவாங்க.
இப்போ வந்து கணவன் மனைவி வசிய பூஜை மட்டும் முடிஞ்சிருக்கு.
வசிய பூஜை வசிய பூஜை முடிஞ்சு அடுத்து வந்து பிரிவு பூஜை பண்ணணும்.
ஓகே.
அது கொஞ்சம் வேலைகள் அதிகம், கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். இல்லை அவரே பாக்குறீங்களா?
பண்ணலாம். இல்ல இல்ல, நீங்க பூஜையவே பண்ணுங்க.
இப்ப அடுத்து நம்ம வந்து பிரிவு பூஜை ரெடி பண்றோம், சரிங்களா?
ம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த பூஜை முடிஞ்சுதா? அவ்வளவுதானா? அவ்வளவுதான். வந்துட்டாங்களா?
நீங்க தான் பக்கத்துல உட்காந்தீங்க, உங்களுக்கு தெரியலையா? என்னைக்குமே சாத்தன் வரல சத்தம் வந்துடும்.
சத்தம்.
அதனாலதான் தொடையை தட்டுனது.
ஓ இல்ல.
சாத்தன் வராங்கனாலே அந்த இடத்துல வந்து சத்தம் வராம வராது. குட்டி சாத்தனுங்கிறது வந்து ஒரு தெய்வம்.
ம்.
இப்ப எப்படி சொல்றதுன்னா, இப்ப மாவேசிக்கு இருக்கு பாருங்க, பெரும்புலையன் மந்திரவாதிங்கிற ஒரு பெரிய மந்திரவாதியோட மகள் தான் மாவிசைக்கு.
நே ஆ.
அந்த மாவிசைக்கு வந்து என்ன அப்படின்னா, சில நீங்க இந்த தென் மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இசக்கியம்மன் கோவில் நிறைய இருக்கும், சுடலை மாடன் கோவில் நிறைய இருக்கும்.
ஆ.
அப்ப பாத்தீங்கன்னா அந்த மாவிசைக்கு பூட்டு போட்டு சாப்பிட்டாரு, பலி வாங்கி சாப்பிட்டாருங்கிற ஒரு கதை இருக்கு.
ம். சரி.
வில்லுப்பாட்டு கதையில் நீங்க கேட்டீங்கன்னா தெரியும் மாவிசைக்கு யாரு அப்படின்னு. மாவிசைக்கு வந்து உண்மையாகவே பெரும்புலையன் ஒரு பெரிய மாந்திரவாதி கேரளத்திலேயே.
சரி.
அந்த மாந்திரவாதி தன் மகளை வந்து கட்டி கொடுக்கறக்காண்டி எந்த கோவிலில அம்பலம், அதாவது தான் கேரளத்துல வந்து அம்பலம், எந்த அம்பலத்துல வந்து அதிகமான சொர்ணங்கள், அதாவது இது கோல்டு தங்கம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஆ.
அந்த இதை பண்ணி பார்க்கல. அதுக்கு காவலை வந்து மாடன் தம்புறான், சுடல மாடன் தான் அதுக்கு காவலா நிற்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
தேவியோட காவலுக்கு மாடன் வச்சிருந்தாங்க.
ம்.
அப்படி மாடனை வச்சிருக்கல இவர் என்ன பண்ணாரு, வெளியே வேட்டைக்கு போன நேரம் பார்த்து பெரும்புலை அங்க இருக்கிற சொர்ணத்தை அனைத்தையும் சாரி தங்கத்தை அனைத்தையும் எடுத்து கொண்டு வந்துருவாங்க.
ஆ.
அப்ப அதை பார்க்கல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் திரும்பி வந்து பார்க்கல அங்க ஒண்ணுமே இருக்காது. யாரு இது பண்ணது அப்படிங்கிற இவ்வளவு பெரிய மாந்திரவாதியா அப்படின்னு சொல்லி உடனே இவன் யாருக்காக பண்றான், இவன் பொண்ணுக்காக தானே இவ்வளவு பண்றான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து எறும்பு ரூபத்துல போய் இவருக்கு எடுத்துருவாரு. அப்படி பண்ணையில என்ன ஆகும்னா, எனக்கு வந்து பரன் போட்டு பூட்டு போட்டு பலி கொடு, நிற மாச கர்ப்பிணிம்பாரு. இந்த மாவிசைக்கு கர்ப்பமா இருப்பாங்க.
ம்.
அப்படி என்ன பண்ணாங்கன்னா, தன் தந்தையே தன் மகளை கூட்டு போய் பலியை கொடுத்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு, ஒண்ணு நீ சாகரியா இல்ல உன் குழந்தைய சாகரியான்னு சொன்னோடனே பலி கொடுத்தாங்க. அப்படி வந்தவதான் மாவிசைக்கு.
ம்.
நம்ம இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவளுக்கு சில பூஜைகள் பண்ணி பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் நடக்கும். நம்ம இதெல்லாம் பேசலாம். இன்னொருத்தர் வெயிட்டிங்ல இருக்கிறாரு, அவரையும் முடிச்சு அனுப்பி விட்டுருவோம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நம்ம பொறுமையா உட்காந்து இவர் எப்படி வந்தாரு, இவர் எப்படி வந்தாரு, அவர் எப்படி வந்தாரு, நான் எப்படி வந்தாங்கிற கதை வரைக்கும் சொல்றேன்.
கண்டிப்பா.
ஆ சத்ரு சம்ஹார பூஜை அடுத்து நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஓகே.
குருதியில ஏற்றி நம்ம அதை ஹீட் பண்ண உடனே இவங்களோட பாவை அப்படியே எடுத்து உள்ளே போட்டு சரி பண்ணிட்டோன்னா இதோட பூஜைகள் அனைத்தும் முடிந்தது.
ஆ. ம். ஓகே.
சத்ரு சம்ஹார பூஜை ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
ஓகே.
இது முடிஞ்ச உடனே இதை எடுத்து ஓடுற நதி இருக்கு இல்லைங்களா, அந்த நதியில கொண்டு போய் இதை விட்டுறோம்.
ம். ம்.
ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுத்த பூஜை வேலையை நம்ம முடிச்சிடலாம்.
முடிச்சாச்சு.
இப்போ வசிய வேலையும் முடிச்சிட்டோம், பிரிவு வேலையும் முடிச்சிட்டோம், சத்ரு சம்ஹார பூஜையும் முடிச்சிட்டோம்.
இந்த விஷயங்களை பண்ற ஆட்கள் வந்து நேர்ல வரணும்ன்ற அவசியம் எல்லாம் இல்லையா?
தேவையில்லை.
சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரும் வரணும்னு அவசியம் போட்டோ மட்டும் இருந்ததுன்னா போதும்.
ஃபோட்டோ கண்டிப்பாக வேணும். கண்டிப்பாக ஃபோட்டோ, பேர், அவங்களோட நட்சத்திர ராசி இருந்தால் ஓகே, இல்லைங்க குழப்பம் இல்லை, இதை மட்டும் கொடுத்தா போதும்.
இந்த பூஜை இதோட முடிஞ்சது. இதை எடுத்து கொண்டு போய் ஓடுற நதியில கொண்டு போய் விட வேண்டியது இருக்கு. மீண்டும் அடுத்த பூஜையில பார்க்கலாம்.